செம்பூர் செல் காலனி ரோடு சாய்பாபா நகர் சித்தி விநாயக் இட்லி ஆட்டா மேல் மாடியில் உள்ள மேல் மருவத்தூர் ஓம் சக்தி ஆதி பராசக்தி வழிபாட்டு மன்றம் எண் MM41 சார்பில் வேள்வி பூஜை மற்றும் இருமுடி அணியும் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மகாராஷ்டிரா மாநில மேல் மருவத்தூர் ஆதி பராசக்தி வழிபாட்டு ஆன்மீக இயக்க தலைவர் சக்தி ராஜு சக்தி கொடியை ஏற்றி வைத்து விழாவை துவக்கி வைத்தார். இதில் வேள்வி குழு தலைவி சக்தி பிச்சையம்மாள், பொருளாளர் சக்தி சுந்தர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வேள்வி பூஜையில் செவ்வாடை பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். பூஜையில் சக்திகள் விளக்கு ஏந்தி வலம் வந்தனர். பூஜையில் கோமாதா மற்றும் கன்று வரவழைக்கப்பட்டு மாலை அணிவித்து குங்குமம் இட்டு தீவனம் வழங்கி தீபாராதனை செய்து பொன்னாடை அணிவிக்கப்பட்டது. செவ்வாடை பக்தர்களுக்கு மந்திரம் சொல்லி மாலை அணிவிக்கப்பட்டது. சக்தி மாலை அணிந்து இருமுடி கட்டுவதன் மூலம் குடும்பத்தில் ஒற்றுமை, மன அமைதி, கல்வி அறிவு, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் என்பது ஐதீகம். பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் மன்ற நிர்வாகிகள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். நிறைவாக அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவை முன்னிட்டு பிரம்மாண்ட பந்தல் அமைக்கப்பட்டு தோரணங்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆதி பராசக்தி வழிபாட்டு மன்றம் எண் MM41 நிர்வாக குழுவினர் மற்றும் சக்திகள் இணைந்து வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம் பாடிடுவோம். காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாய் அவள் கோவிலை நாடிடுவோம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம் பாடிடுவோம். காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாய் அவள் கோவிலை நாடிடுவோம்.
கோல விழி கொண்ட கோமதி அவளே ஆதிபராசக்தி. நீல விழி கொண்ட காளியும் அவளே ஆதிபராசக்தி. கோல விழி கொண்ட கோமதி அவளே ஆதிபராசக்தி. நீல விழி கொண்ட காளியும் அவளே ஆதிபராசக்தி. முக்காலம் உணர்ந்தவள் முத்தொழில் புரிபவள் ஆதிபராசக்தி. முக்காலம் உணர்ந்தவள் முத்தொழில் புரிபவள் ஆதிபராசக்தி. திரிசூலமும் தாங்கிடும் சுந்தரி அவளே ஆதிபராசக்தி. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம் பாடிடுவோம். காலம் எல்லாம் நம்மை காத்திடும் தாயவள் கோவிலை நாடிடுவோம். பம்பை உடுக்கை பாட்டொலி கேட்டால் பவனி வரும் மகமாயி. பம்பை உடுக்கை பாட்டொலி கேட்டால் பவனி வரும் மகமாயி. பொன்மணி சலங்கை ஒலித்திடவே ஆடி வரும் திரிசூலி. பொன்மணி சலங்கை ஒலித்திடவே ஆடி வரும் திரிசூலி. அன்பின் வடிவாய் வந்தவள் நீயே ஆதிபராசக்தி. அன்பின் வடிவாய் வந்தவள் நீயே ஆதிபராசக்தி. அம்பிகை மாறி அருளை தருவாய் ஆதிபராசக்தி. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம் பாடிடுவோம். காலம் எல்லாம் நம்மை காத்திடும் தாயவள் கோவிலை நாடிடுவோம்.